அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக மே மாதம் வரக்கூடிய PG-TRB எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே ஆன்லைன் கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வேக்கன்சி எவ்வளோ வந்து இருக்குது, அதே மாதிரி டிஆர்பி வந்து என்ன பண்ணுறாங்க, நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட்டாக இம்பார்ட்டன்ஸாக, அதே மாதிரி மெட்டீரியல் வந்து நம்ம வந்து எப்படி கலெக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு முழு வீடியோ தொகுப்பாக தான் இந்த வீடியோ தொகுப்பு இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து டிஆர்பி ஆனுவல் பிளானரில் வந்து மே மாதம் வந்து கால்பர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க, கிளைம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? மே மாதம் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி. அப்போது மே மாதம் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா எக்ஸாம் வந்து ஆகஸ்ட்டில் வந்து கான்டக்ட் பண்ணுறாங்க. மே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆன்லைன் டெஸ்ட் லிங்க் கொடுப்பாங்க அப்ளை பண்ணுறதுக்கு. மே ஃபுல்லாக இருக்கும். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு 3 மந்த் இருக்குது. 3 மந்தில் நமக்கு ஆகஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் வீக்கா, செகண்ட் வீக்கா, தேர்ட் வீக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அப்போது 2 மாதம் தான் இருக்குது இடையில. இப்போ மே மாதம் வருது அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் எக்ஸாம், மேக்கு அப்புறமா ஜூன் ஜூலை 2 மாதம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 60 நாள் தான் வந்துருக்கு. அந்த 60 நாளில் நம்ம என்ன பண்ண முடியும், படிக்க முடியுமா முடியாதா? அதே மாதிரி இப்போவே வந்து நம்ம அகாடமியில் வந்து physics, chemistry, botany, zoology, history இருக்கிற எல்லா மேஜர்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்படிஷன் வந்து அவ்வளோ ஹெவியாக இருக்குது. எல்லாருமே வந்து ஒவ்வொரு ஆஃபரை யூஸ் பண்ணி பேமெண்ட் பண்ணி ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய அகாடமியே வந்து டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம், அட்டன் பண்ணிக்கிட்டு தான் வந்து இருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, சார் வேக்கன்சி வந்து 200 தான் இருக்குது, இது வந்து இன்க்ரீஸ் ஆகுமா இல்லைனா டிக்ரீஸ் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஒரே ஒரு விஷயந்தான், வேக்கன்சி வந்து நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். ஏன்னா நமக்கு தேவை ஒரே ஒரு வேக்கன்சி தான். அது 200ஆ இருக்கட்டும், 400ஆ இருக்கட்டும், 1000ஆ இருக்கட்டும், 2000ஆ இருக்கட்டும், எவ்வளவு வேக்கன்சி வந்தாலுமே நம்ம படித்து நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் வந்து வெற்றியை வந்து பறிக்க முடியும். அதன் அடிப்படையில் நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த ஒரு வேக்கன்சி, நமக்கு தேவையான ஒரு வேக்கன்சிக்கு நம்ம எவ்வளோ எஃபோர்ட் போடுறோமோ அந்த எஃபோர்ட்டை பொறுத்து நம்மளுடைய வெற்றி வந்து தீர்மானிக்கப்படுது. அதை நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வேக்கன்சி வந்து 200 மாறுதலுக்கு உட்பட்டது. வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஓகே, இது வந்து செகண்ட் பாயிண்ட். தேர்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்போ மே மாதம் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க, ஆகஸ்ட் மாதம் வந்து எக்ஸாம் இருக்குது. அப்போ எப்படி நம்மளால் படிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறையா டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயம் வந்துடும். அதே மாதிரி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு தெரியாமலேயே வந்து படிக்காமல் டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டே இருப்போம். ஐயோ எக்ஸாம் வந்துருமோ, படிக்க முடியுமோ முடியாதா அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்குள்ளேயே வந்து ஒரு கொஸ்டின் மார்க் ஓடிட்டே இருக்கும். கொஸ்டின் மார்க் ஓடவே கூடாது. ஏன்னா கொஸ்டின் மார்க் யாருக்கு வருதோ அவங்கெல்லாம் வந்து வெற்றியாளர் கிடையாது. யாரெல்லாம் வந்து அந்த கொஸ்டின் மார்க்கை தள்ளி வச்சுட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் வந்து வெற்றியாளர்கள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் குரூப் 4 எக்ஸாம் நடக்குது. குரூப் 4 எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 6000 வேகன்சிக்கு வந்து 20 லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து 10th முடித்தவங்க, டிகிரி படித்தவங்க, பிஹெச்டி முடித்தவங்க எல்லாருமே வந்து அப்ளை பண்ணுவாங்க இந்த எக்ஸாமுக்கு. அப்போ அதையெல்லாம் தாண்டி நம்ம படிக்கணும் அப்படின்னா நம்ம கவனம் எல்லாமே வந்து நம்மளுடைய வெற்றி மேலே மட்டும்தான் இருக்கணுமே தவிர தேவையில்லாத விஷயத்து மேலே வந்து இருக்கக்கூடாது. இதையுமே வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வந்து மாறுமா மாறாதா அப்படிங்கிற மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. சிலபஸ் வந்து மாற வாய்ப்பு கிடையாது. ஆல்ரெடி நம்முடைய அகாடமி சார்பாக கால் பண்ணி கேட்கும்போது இல்லை இப்போதைக்கு மாற வாய்ப்பு இல்லை, மேபி சிலபஸில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா கூட லிட்டில் பிட் மட்டும் தான் சேஞ்சஸ் இருக்கும். ஸோ நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து டிஆர்பியுமே வந்து கிளைம் பண்ணியிருந்தாங்க. அதை நம்ம மைண்டில் வச்சுக்கலாம். ஓகே, சிலபஸ் வந்து மாறாது. வெப்சைட்டில் டிஆர்பி வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதுசாக சிலபஸ் எல்லாமே வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா, பல ப்ரீவியஸ் சிலபஸ் தான் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி டிஆர்பிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொஸ்டின் அலாட்மெண்ட் வந்து எப்படி செட் பண்ணுறாங்கன்னா 110 கொஸ்டின் வந்து மேஜர் கொஸ்டின்ஸு, 30 கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி கரண்ட் அஃபேர் கொஸ்டின்ஸு, 10 கொஸ்டின் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கரண்ட் அஃபேர் ஜிகே கொஸ்டின்ஸு. டோட்டலாக வந்து 150 கொஸ்டின் வந்துருக்கு. இந்த 150 கொஸ்டினுமே வந்து நமக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஒரு 110 கொஸ்டின் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 110 கொஸ்டின் இருக்குது. 110க்கு ஒரு 90யோ இல்லைனா ஒரு 95யோ நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியுது அப்படின்னா நம்ம தான் வந்து வின்னர். ஓகேவா? அதே மாதிரி ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் அதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஒரு கொஸ்டின் இருக்குது அப்படின்னா அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ப்ளஸ் கொஸ்டின் ரெண்டுமே வந்து மேட்ச் ஆகுதா அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் அதை வச்சு தான் நம்மளுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கப்படுது. ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் இல்லை அப்படின்னா நம்மளுடைய வெற்றி வந்து தீர்மானிக்கப்படாது, ரொம்பவே வந்து லூஸில் போயிடும். அதனால ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கலாம், ப்ரைவேட்டில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். ஆனால் பட் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் நல்லா படிச்சிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து கவர்மெண்ட் ஜாப்புக்குள்ளே வந்து போயிடலாம். படித்தது திரும்ப திரும்ப படிக்கணும், அதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஈஸியாக வந்து கவர்மெண்ட் ஜாப்புக்குள்ளே போயிடலாம். அதை விட்டுட்டு படிக்க மாட்டேன், நான் வந்து கால்ஃபர் ஆனதுக்கப்புறமா தான் படிப்பேன், அப்ளை பண்ணதுக்கப்புறமா தான் படிப்பேன், நல்ல நேரம் பார்த்துட்டு தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து உட்காந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உட்காந்து தான் இருக்கணும். வேறு ஆப்ஷன் கிடையாது. படிக்கிறவங்க படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நம்முடைய அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாட்னி, சுவாலஜி, ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி இந்த மாதிரி எல்லா மேஜருக்குமே வந்து தனித்தனி ஆடியோ கிளாஸஸ், வீடியோ கிளாஸஸ் எல்லாமே செட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொன்றா வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். அது எல்லாமே போஸ்ட் ஆகிட்டு இருக்குது. சேம் டைம் வந்து ஸ்கூல் புக்கு டெஸ்ட்டுமே வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எதுவுமே படிக்காமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று நம்ம படித்தோம் அப்படின்னா நம்மளுடைய வெற்றிக்கு வந்து தீர்மானிக்கப்படும், வெற்றி வந்து தீர்மானிக்கப்படும். ஓகேவா? எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னா வெற்றி வந்து தீர்மானிக்கப்படும். அப்போ அதன் அடிப்படையில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்கணுமோ அவ்வளோக்கு அளவு நல்லா படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக வின் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி 110 கொஸ்டின் வந்து இருக்குது. அந்த 110 கொஸ்டின் வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கு தான். எடுத்த உடனே பேசிக் என்னவோ அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸ்கூல் புக்கு 6 to 12 வரைக்கும் உள்ள ஸ்கூல் புக்ஸில் நீங்கள் என்ன மேஜரோ அதை படிங்க. இப்போ தமிழ் அப்படின்னா 6 to 12 வரைக்கும் உள்ள தமிழ் படிங்க. English அப்படின்னா 6 to 12 வரைக்கும் உள்ள English படிங்க. மேக்ஸ் அப்படின்னா 6 to 12 வரைக்கும் உள்ள மேக்ஸ் படிங்க. ஏன்னா அடிப்படை தகவல் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் தான் கிடைக்கும். அதனால அதை வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? அதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே. அதே மாதிரி சார் நான் வந்து ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் வந்து எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளைம் பண்ணுவாங்க. அது எல்லாமே வந்து தப்பு. நம்ம ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அந்த லெசனை பற்றின நாலேஜ் மட்டும்தான் நம்ம மைண்டில் இருக்குமே தவிர அது கொஸ்டின் டைப்பில் வந்து நம்ம நாலேஜில் வந்து இருக்காது. அதுதான் வந்து உண்மை. நம்மக்கிட்டேயுமே வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணி தான் படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலுமே ஸ்கூல் புக்கில் இருந்து ஒரு டெஸ்ட் வச்சோம் அப்படின்னா ஃபுல் மார்க் வந்து அவங்களால எடுக்க முடியலை. ஏன்னா நம்ம டீச் பண்ணுற மெத்தடு வேறு, நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிக்கிற மெத்தடு வேறு, ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் இருக்குது. அதனால அதை நம்ம வந்து நம்ம மைனஸ் ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டையுமே நம்ம பார்த்து ப்ளஸ்ஸை மட்டும் நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30 மார்க் வந்து கல்வி உளவியல் இருக்குது. இந்த கல்வி உளவியல் வந்து பார்த்தோம் அப்படின்னு பார்க்கும்போது BEd first year and second இயரில் படிக்கக்கூடிய கல்வி திட்டங்கள், ஸ்கீம்ஸு, முக்கியமான அறிவியல் அறிஞர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள், மேற்கோள்கள், வருஷம் எதுக்காக வந்து கொண்டு வந்தாங்க, அந்த எஸ்எஸ்ஏ இருக்குது அப்படின்னா எதுக்காக இந்த எஸ்எஸ்ஏ சர்வ சிக்ஷா அபியான் வந்து கொண்டு வந்தாங்க, அதே மாதிரி ரம்சா, ரூசா இந்த மாதிரி ஸ்கீம்லாம் வந்து எதுக்கு கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? ஏன்னா கல்வி திட்டங்கள் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டும் நிறையா கல்வி திட்டங்கள் வச்சுருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுமே நிறையா கல்வி திட்டங்கள் வச்சுருக்காங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய நாலேஜ் வந்து அப்டேட் ஆகணும். அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி 10 மார்க் வந்து பார்த்தோம் அப்படின்னா கரண்ட் அஃபேர் ஜிகே இருக்குது. இந்த கரண்ட் அஃபேர் ஜிகே பொறுத்த மட்டும் வந்து நமக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா டெய்லியுமே வந்து நியூஸ் பேப்பர் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். டே டு டே லைஃப்பில் நியூஸ் பேப்பர் என்ன இருக்கோ அதை படித்தா மட்டும்தான் வந்து கரண்ட் அஃபேர் ஜிகே வந்து ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். அப்போது ஹிந்து தமிழ், தினமணி பேப்பர் அது ரெண்டுமே படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்துருக்கும். ஏன்னா அதில் தான் வந்து தேவையில்லாத விஷயங்கள்லாம் தூர விட்டு முக்கியமான ஸ்கீம்ஸு, திட்டங்கள், யோஜனா, அதே மாதிரி முக்கியமான point of view, study method இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க தினமணி, ஹிந்து தமிழில். அதை மட்டும் நம்ம வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கிட்டால் மட்டும் போதுமானது. ஓகேவா? இதையெல்லாம் தாண்டி தமிழ் தகுதி தேர்வு வந்து உண்டு, அதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? Major, psychology, current affair GK இது எல்லாமே நீங்கள் நல்லா படித்து 150க்கு 150 மார்க் எடுத்தாலும் கூட நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் வந்து பாஸ் பண்ணல அப்படின்னா உங்களுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ண மாட்டாங்க.
இது வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச பியூ எக்ஸாமில் நிறையா டீச்சர்ஸ் வந்து தமிழ்லேயே ஃபெயிலு. அவங்க மெயினில் நல்ல மார்க் எடுத்தும் கூட வந்து தமிழில் ஃபெயில் அப்படிங்கிறதுனால வந்து டோட்டலாகவே வந்து அவங்க ஃபெயில் தான். அப்போ அதையுமே வந்து நம்ம நல்லா பார்க்குற மாதிரி தான் இருக்கும், பார்த்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமி வந்து எப்படி டெஸ்ட் பேஜ் எல்லாமே கான்டெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சாஃப்ட் காப்பியாக பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி என்ன என்ன மேஜருக்கு வந்து நம்மக்கிட்ட English மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டுமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். தமிழ் மீடியம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா botany, zoology, history, geography, commerce, economics, mathematics, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேடு 2, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் அண்ட் English மெட்டீரியல் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி English அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லா மேஜருக்குமே வந்து English மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்குது. அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு மெட்டீரியல் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து WhatsApp number, contact number, Telegram link கொடுத்துருக்கேன். அதை கான்டெக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டைம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ இருந்தே படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியும். அதனால் அதை மைண்டில் வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சேம் டைம் வந்து இப்போ அட்மிஷன் வந்து போய்கிட்டு தான் இருக்குது. அட்மிஷனில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். மெட்டீரியல் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் சாஃப்ட் காப்பி அப்படின்ட்டும் அதான் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டெலிகிராமில் ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி அப்டேட் பண்ணுவோம். அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ஸ்ட்ராட்டஜி. ஸ்கூல் புக்கில் degree level, UG,
PG reference books, இதிலிருந்து டெஸ்ட்டு, அதுக்கப்புறமா ஆடியோ கிளாஸஸ், வீடியோ கிளாஸஸ், இது எல்லாமே வந்து வழங்கப்படும். நீங்கள் படித்தா மட்டும் போதும். உங்களுக்கு என்ன வேணுமோ அது எல்லாமே உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர், டெலிகிராம் குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணிடுவோம். நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PG-TRB படிக்கக்கூடிய teachers, private school teachers, government ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி MSc, MA, MCom முடிச்சுட்டு இப்போ second year student, BEd second year student, அதே மாதிரி பிஎட் முடிச்சுட்டு MA, MCom, MSc படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு, அவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.